Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் தினம் தினம் என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பம் இல்லையா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நல்லா கிடைக்கக்கூடிய எல்லாருக்கும் பிடிச்ச அந்த முருங்கைக்காய் குழம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு சேர்த்து எப்படி ரொம்ப குயிக்காக டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த டேஸ்டியான குழம்பு செய்கிறதுக்கு நாம் ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த நாரை நான் உரித்து எடுத்துட்றேன். அப்படியே எல்லா முருங்கைக்காயையும் கட் பண்ணி எடுத்துடலாம். முருங்கைக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன், அதில் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சூடாயிடுச்சு. இதில் நம்ம காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் இதை வேக விடலாம். முருங்கைக்காயை பாருங்கள். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கிருச்சு, பாதி வதங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம அதோட வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்துருக்கிறேன், பொடியாக கீறி வச்சுருக்கிறேன். அதோட ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். அந்த முந்திரி பருப்பையும் தேங்காய் இதோட சேர்த்துட்டு இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். தேங்காய் அதிகப்படியாக வதங்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு இதை பேஸ்ட்டாக அரைக்கலாம். வெங்காயம் தேங்காய் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு இல்லையா, வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வணக்கின அதே பேன்லேயே நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் காயட்டும். இந்த குழம்புக்காக ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பீஸாகவே நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த பீசஸ் எல்லாம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. இந்த உருளைக்கிழங்கை இந்த ஆயிலில் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்யும் பொழுது இந்த குழம்பு நல்ல ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் இதை நாம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 3 மினிட்ஸ் பக்கமாக உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அதே ஆயிலை தான் நான் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் வந்து இப்போ ஒரு பிரியாணி இலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்கு இதோட சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். இருந்தாலும் கூட இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கும் போது நல்ல ஒரு வாசனை கிடைக்குங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாய் பொடியாக இருந்தால் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க போதும். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதையுமே வதக்கிக்கலாம். இந்த மிளகாய்த்தூளும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இதில் வறுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா குழம்பு ஒரு அழகாக ரெடி ஆயிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற முருங்கைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் இன்னுமே கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையோட ரொம்ப கமகமன்னு சூப்பராக குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இதில் இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு இன்னுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இதில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கமகமான வாசனையோட. இதில் நான் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு பாருங்கள். பாருங்கள், ஒரு அருமையான ஒரு டேஸ்டியான குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி கூடவும் சாப்பிட்லாங்க, தோசை இட்லி எது கூட வேணாலும், சாதம் எல்லாத்து கூடவுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு காய் முருங்கைக்காய் தானே. அதை இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு நல்லாவே ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இந்த டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறமே தினம் தினம் இதே குழம்பே செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. இந்த மாதிரி ஒயிட் ரைஸ் கூடவும் இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டோட இந்த சாப்பாட்டை நம்மளால் சாப்பிட முடியும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப செம்ம டேஸ்ட்டான ஒரு குழம்புங்க.